கோவை நில அளவை பிரிவின் மீது குவியும் புகார், சாதிய பாகுபாட்டால் பொதுப் பாதையை மீட்க போராட்டம். அரசு ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் கண் விழிப்பாரா? கோவை மாவட்டம் சூலூர் தாலூகா மோளகாளிபாளையம் பகுதியைச் சேர்ந்த திரு. ஆறுமுகம் என்பவர் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் முக்கிய புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். தங்களுக்குச் சொந்தமான இடத்தில் உள்ள பொதுப் பாதையை சிலர் கோவில் கமிட்டி என்ற பெயரில் சட்டவிரோதமாக மறைத்துவிட்டதாகவும், இதன் மூலம் தங்களுக்கு நெருக்கடி கொடுத்து தனது ஆறு தலைமுறை நிலத்தை சாதிய பாகுபாட்டால் மிக குறைந்த விலையில் அபகரிக்கும் நோக்குடன் செயல்படுவதாகவும் ஆறுமுகம் தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்கள் மீது புகார். இந்த சட்டவிரோத செயலுக்கு லஞ்சம் பெற்றுக்கொண்டு காடுவெட்டிபாளையம் வி. ஏ. ஓ. சுஜி, சூலூர் தாசில்தார் செந்தில்குமார் மற்றும் நில அளவையர் கோகுல்ராஜ் ஆகியோர் சாதிய நோக்கில் செயல்படுவதாக ஆறுமுகம் குற்றம் சாட்டியுள்ளார். வி. ஏ. ஓ. சுஜி என்பவர் அரசின் ஆவணங்களை மாற்றி முறைகேடு செய்துள்ளதாகவும் புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீதிமன்ற வழக்கை மீறிய செயல். இந்த விவகாரம் தொடர்பாக சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு டபிள்யூ பி முப்பத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிலுவையில் உள்ள நிலையில் சூலூர் தாசில்தார் செந்தில்குமார் நில அளவை மேற்கொண்டதாக ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தாசில்தார் சம்பவ இடத்திற்கு வரவில்லை என்றும், தலைமை சர்வேயர் மட்டுமே வந்து எதிர்த்தரப்புக்கு ஆதரவாக செயல்பட்டு நில அளவை செய்யாமலேயே பாதையின் அளவு தெரியவில்லை என்ற அறிக்கையை மனுதாரருக்கு தாக்கல் செய்ததாகவும் ஆறுமுகம் குற்றம் சாட்டுகிறார். அதிகாரிகளின் மழுப்பல். இது குறித்து சூலூர் தாசில்தார் செந்தில்குமாரிடம் கேட்டபோது முதலில் தனக்கு தெரியாது என்று மறுத்தவர், பிறகு பாதையே இல்லை என்றும் உயர் நீதிமன்ற வழக்கு பட்டியே தெரியாது என்றும் தெரிவித்துள்ளார். பின்னர் வழக்கு விவரங்கள் அவருக்கு அனுப்பப்பட்டபோது சர்வேயர் தவறுதலாக குறிப்பிட்டதாக தகவல் அளித்துள்ளார். உதவி இயக்குனரின் அணுகுமுறை. மாவட்ட ஆட்சியர் இல்லாத காரணத்தால் ஆறுமுகம் நில அளவை உதவி இயக்குனரிடம் புகார் மனு அளித்தபோது அவர், நீங்கள் பத்திரிகை மற்றும் ஊடகத்திற்கு தெரிவித்த வீடியோ மற்றும் விவரங்களை பற்றி கூற வேண்டும் என்று மனுவை பெற்ற உடனே கேட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நில அளவை உதவி இயக்குனர் மீதும் ஏற்கனவே புகார்கள் உள்ளன. கலெக்டர் நடவடிக்கை எடுப்பாரா? தொடர்ந்து சூலூர் நில அளவை பிரிவின் மீது பல புகார்கள் குவிந்தும் நடவடிக்கை இல்லை என்றே தெரியவருகிறது. இந்த நில அளவை உதவி இயக்குனர் மற்றும் சம்பந்தப்பட்ட சூலூர் நில அளவை பிரிவு ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் கண்விழிப்பாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். செய்தியாளர் வேலுமணி, கோவை மாவட்ட நிருபர்.
கருமத்தம்பட்டி டு காடுவெட்டிபாளையம் மோனகாளிபாளையம் கிராமத்துக்கு நடுவில் இருக்கிற பூமியில் பார்த்தீங்கன்னா பொது பாதை போகுது. அந்த பொது பாதையை வந்து பார்த்திங்கன்னா கோவில் கமிட்டி அப்படிங்கிற பேரில் ஒரு பத்து இருபது பேர் வந்து பார்த்திங்கன்னா அராஜகமாக செயல்பட்டுட்டு ரொம்ப ஜாதி ரீதியாக முன்னெடுத்துட்டு இந்த தடத்தில் யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பாதையை மறைச்சி வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ணுற விவோ சுஜி மேடம் அப்படிங்கிறவங்க காடிட்டு வளையத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து அரசு பணியில் இல்லாத ஒரு நபரை வச்சுட்டு அங்கே தூயமணி அப்படிங்கிறவரை உள்ளே வச்சுக்கிட்டு அரசு ஆவணங்களை வந்து தீ சீர்திருத்தம் பண்ணுறது எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு முதல்லயே நான் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன் மாவட்ட ஆட்சியர்கிட்ட. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தாசில்தார்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்ததன் பேரில் தாசில்தார் அறிக்கை தாக்கல் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. தாசில்தார் வந்து எங்களுக்கு அறிக்கை கொடுத்துருந்தாரு. அந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா அவர் என்னன்னு சப்மிட் பண்ணியிருக்கிறாருன்னா, புலத்தணிக்கை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அவர் வந்து ஃபீல்டுக்கே வரலிங்க. ஹெச்எஸ் வந்து ஃபீல்டுக்கு வந்தார். ஆனால் ஃபீல்டுக்கு வந்து ஆப்போசிட் பார்ட்டிக்கு ஃபேவராக பேசிட்டு இன்னைக்கு அப்ஜெக்ஷனு, நான் எந்த அளவீடும் நடக்காது அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் வர சொல்லி விட்டு போட்டு ரெண்டு மூணு சமன் கொடுத்துட்டு வழ அளக்க விட முடியாது அப்படின்ட்டாங்க. ஆனால் ரிப்போர்ட்டில் என்னன்னு சொல்லி கொடுக்குறாங்க, புலத்தணிக்கை செய்யப்பட்டதுன்னு சொல்லி பொய்யாவே தகவல் தெரிவிக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா த கிராம புல எஃப்எம்பி மேப்லையும் யூடிஆர் மேப்லையும் தடம் வருது. தடம் இருந்தாலுமே தாசில்தார் வந்து நில அளவை அளவீடுகள் எனக்கு தெரியல அப்படின்னு ஒரு ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாரு. அந்த சம்மந்தமே இல்லாத ஒரு ரிப்போர்ட் வந்து எஃப்எம்பியில் தெளிவாக வந்து பாதையுடைய அகலம் எல்லாமே வந்து குறிப்பிடப்பட்டிருக்குதுன்னு அவரே அதில் எழுதியிருக்கிறாரு. ஆனால் அதையவே திருப்பி என்னங்கிறாரு, எங்களுக்கு பாதை இல்லை, பாதை வந்து அளக்கிறதுக்கு எங்களுக்கு அளவீடு தெரியல, ஒரு தாசில்தார் வந்து எங்களுக்கு அளவீடு செய்ய தெரியல அப்படின்னு சொல்கிறத நான் இங்கே தான் இந்த சூலூர் தாலுக்கால தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஆப்போசிட் பார்ட்டிக்கு லஞ்சத்தில் ஃபேவராக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அரசியல் கட்சிகள் தலையீடும் இதில் அதிகமாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சர்வேயர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா தாசில்தார் செந்தில்குமார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை அலக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காகவே செயல்பட்டு இருக்கிறாரு. எதனால இப்படி அலக்களிக்கிறீங்கன்னு போய் ஆஃபீஸில் கேட்டால் ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதையை நாங்கள் அளந்து தர இயலாது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சாக்கு பூக்கு சொல்லி இது பண்ணுறாங்க. மேலும் வந்து ஆப்போசிட் பார்ட்டி ஜாதி ரீதியாக ரொம்ப வன்முறைப்படுத்துகிறாங்க, அடிதடி அளவுக்கு வந்து அராஜகமாக செயல்படுத்துகிறாங்க. ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி இப்போ இந்த பேட்டியை நான் எடுக்கிறேன் கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு பின்னாடி யார் இருக்கா, என்ன என்ன இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி, நான் இருக்கிறது திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டத்தில் முதியோர் காப்பகம் வச்சு நடத்திட்டு வந்துட்டு இருக்கேன். அந்த முதியோர் காப்பகத்துக்கே வந்து மிரட்டுற அளவுக்கு அந்த ரவுடி கும்பல் செயல்பட்டுட்டு இருக்கு. இதுக்கு வந்து தாசில்தாரும் விவோ சுஜியும் ரொம்ப ஃபேவரா நடந்துட்டு இருக்காங்க. இது மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுது. உயர் அதிகாரிகள் இதை வந்து மே கண்டிச்சு அவங்களோட அவங்களோட வன்மையை கண்டிக்கணும். அவங்களுடைய அரசு அதிகாரிகளுடைய போக்கை வந்து உயர்நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆமாங்க, உயர்நீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருக்கோங்க. உயர்நீதிமன்றம் வந்து இந்த அளந்து ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வந்து அவங்களுக்கு தான் ஆர்டர் போயிருக்கு. நோட்டீஸ் சர்வ் ஆயிருக்கு அவங்களுக்கு. நோட்டீஸ் சர்வானாலே வந்து அளந்து கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு வந்து தாசில்தாருக்கு இருக்குது. ஆர்டர் கொடுத்தாதான் அளக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு பிரச்சனை இருந்ததுனாவே தாசில்தாருடைய பொறுப்பு தான். ஆனால் அவர் வந்து தட்டி கழிக்கிறோம் அப்படிங்கிற நோக்கத்துக்காகவே, மக்களை அளக்கணிக்கிறோம் அப்படிங்கிற நோக்கத்துக்காகவே செயல்பட்டு இருக்கிறாரு. அது எதுக்காக அப்படின்னா ஆப்போசிட் பார்ட்டிக்காக ஆதாயத்தை பெற்றுக்கொண்டு இப்படி நடந்துட்டு இருக்கிறாருங்க.
லஞ்சம் வாங்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
லஞ்சம் வாங்கிட்டு பண்ணிட்டு இருக்காருங்க. அவர் ஜாதி பிரச்சனையும் அவர் வந்து அவர் வந்து உங்களுக்கு விட முடியாது. அவர் அவங்க கேட்குற ரேட்டு கொடுக்கணும் பூமி.
ஆமாம், தடத்தை அடைச்சோம்.
ஆமாங்க ஆமாங்க. அதாவது முதல்ல பாதை, அதாவது வந்து நிலத்தை கேட்டாங்க, விவசாய நிலத்தை நாங்கள் கொடுக்கலன்னு சொல்லிட்டோம்.
தடத்தை அடைச்சிட்டோம்னா
எங்கள் இனத்தை சார்ந்தவங்க, எங்கள் அதாவது எங்கள் சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு வந்து இனாமா கொடுத்த பூமிகள் நிறைய இருந்தது. அந்த பூமிகளெல்லாம் அடிச்சு பிடுங்காத குறைய எல்லாம் கம்மி விலைக்கு எல்லாம் வாங்கிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங் நாங்கள் ஐந்தாவது தலைமுறை முடிஞ்சு ஆறாவது தலைமுறை, நாங்கள் ஆறாவது தலைமுறையாக அந்த பூமியை நாங்கள் தான் ஆண்டுட்டு இருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதை, அந்த போயிட்டு இருந்த ஆறு தலைமுறையே போயிட்டு இருந்த பாதைக்கு இன்னைக்கு பாதை இல்லைன்னு சொல்றாரு தாசில்தார். அதுக்கும் ஃபேவரா வந்து சுஜி, காடுவெட்டி வளைய சுஜி வந்து ஏ பதிவேட்டில் இருக்கிற சீர்திருத்தங்கள் எல்லாம் பண்ணி எல்லா வேலையும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
தூயமணி தூயமணிங்கிறவர்
தூயமணி அப்படிங்கிற ஒரு ஆளை வந்து அரசு பணியில் இல்லாத, இப்போ கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குன்னா கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு அரசு பணியில் இல்லாத நபரை உள்ள அமர்த்துவாங்களா? அலுவலகத்துக்கு உள்ள அமர்த்துவாங்களா? ஆனால் அப்படி ஒரு வேலை வந்து காடிட்டு வளையத்தில் நடக்குது. அப்படி ஏன் நடக்குதுன்னு முன்னாடியே கம்ப்ளைண்ட் தாசில்தார்கிட்ட கொடுத்துருந்தோம், மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருந்தோம். இன்ன வரைக்கும் எங்களுக்கு எந்த வித நடவடிக்கையும் இல்லை. இப்போ வந்து கடைசி என்னங்கிறாங்க, ஏ ரிஜிஸ்டரில் இல்லாதனால நாங்கள் அளக்கல. ஏ ரிஜிஸ்டரில் எப்படி இருக்கும், கை சிட்டாவில் எப்படி இருக்கும், கை கை ரெக்கார்டில் இருக்கும், அதை தான் அழிச்சிருப்பாங்களே. ஏன்னா காடிட்டு வலையும் அவங்க ஃபேவராக இருக்காங்க, எப்படி இருக்கும்? அப்போ எஃப்எம்பி மேப் வந்து யூடிஆர் மேப்பு கம்ப்யூட்டரில் போட்டது வந்து செல்லாது அப்படிங்கிறாரு அவரு. ஒரு அரசு ஆவணத்தையவே அரசாங்க அதிகாரி தாசில்தார் வந்து செல்லாதுன்னு சொல்கிறது இங்கே தாங்க சார் நாங்கள் பார்க்குறோம்.
சர்வேரு, அதாவது கருந்தம்பட்டி சர்வேர், பிற்கா சர்வேர் என்னங்கிறாரு, அளந்து கொடுக்கும்போது இது பாதையை அடைக்கக்கூடாதுன்னு எங்களை மிரட்டிட்டு போறாங்க.
கோவில்ராஜ் கோவில்ராஜ்.
ஆனா அதே வந்து கோவில் கமிட்டின்னு சொல்லி அந்த ஒரு கவுண்டர் கம்யூனிட்டி ஜாதி மக்கள் வந்து அவங்களுக்கு மட்டும்தான் உரிமை கொண்டாடணும், நீங்க உங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி இதுவும் பண்ணி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா வந்து அந்த காட்டை உழவு ஓட்டி விட்டு பிரச்சனை பண்ணீங்க, போகக்கூடாது, நீங்க போனீங்கன்னா நாங்க உங்க கையை காலை உடைப்போம் அப்படிங்கிற அளவுக்கு மிரட்டிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா.